வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy summer baby food recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய உடல் சூட்டை கம்மி பண்ணுறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பராகவே வெயிட் கெய்னிங்காக ஆகும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது one of the traditional food அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super healthy weight gaining summer baby food recipe செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து வந்து எடுத்திருக்கேன். அந்த வெள்ளை உளுந்தை வந்து இது கூட சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த உளுந்து கூடவே நான் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அவல் வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சிவப்பு அவல் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதையும் வந்து உளுந்து கூடவே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான உணவு அப்படின்னா உளுந்தங்கஞ்சி. அதை வந்து இன்றைக்கி அவல் கூட சேர்த்து செஞ்சுருக்கோம். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவல் உளுந்து ரெண்டுமே வந்து நல்லா வறுபட்டு வந்துடணும். அந்த உளுந்தோட கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா செவந்து வந்திருக்கணும். நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலரில் ஆகிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறவும் வேண்டாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற உளுந்து அந்த அவல் ரெண்டையுமே வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உளுந்தை வந்து ஏன் வறுத்துட்டு கழுவுறோம் அப்படின்னா உளுந்தை வந்து அப்படியே போட்டால் ஸ்மெல் வரும், உளுந்தோட பச்சை வாசனை வரும், சீக்கிரமாக குக் ஆகாது. அதனால தான் இப்போ அது ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு மறுபடியும் இது கூட மறுபடியும் சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு பிளேட்டை வச்சு இதை கவர் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த உளுந்து அவல் ரெண்டுமே நல்லா ஊறி வரட்டும். இப்போது ஊற வச்ச அந்த அவல் உளுந்து ரெண்டையுமே வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, ரெண்டு டேட்ஸ் இதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து வந்து குழந்தைங்களுக்கு நல்லா புசு புசுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். அது கூடவே இந்த நட்ஸும் சேர்த்து செய்யும்போது பிரெயின் டெவலப்மெண்ட் அண்ட் போன் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரெண்டு பாதாம் ரெண்டு முந்திரி சேர்த்துக்கோங்க. மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா கர கரன்னு இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உளுந்து அவல் அந்த மாவை வந்து ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கணும். ஏன்னா நமக்கு வந்து உளுந்து நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இது குயிக்காகவே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதாவது நல்லா செரலக் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா திக்காயிட்டிருக்கு. அதே மாதிரி கஞ்சி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் வெந்துருச்சு அப்படின்னா. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நம்ம ஸ்வீட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லன்ச் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம். டே டைமில் எப்போ வேணாலும் உளுந்தங்கஞ்சி நீங்கள் சம்மர் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அருமையாக வெயிட் போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.